Hi hello friends, welcome back to the channel Kousi's Handcrafted Heaven. So இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மணத்தக்காளி வளர்க்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதில் இருக்க பெனிஃபிட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாய்ப்புண் வயிற்றுப்புண் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல மருந்து அப்படின்னு. நம்ம லேடிஸ் எடுத்துக்கிறதால அவங்களோட கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கருவில் இருக்க குழந்தைக்குமே வந்துட்டு நல்ல ஒரு வலிமை தரக்கூடிய ஒரு கீரை. அண்ட் அதே போல் ஆஸ்மா, காசநோய் இது எல்லாத்துக்குமே வந்து இந்த கீரையை நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வரலாம். எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு கீரை தான். ஆனாலுமே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கீரை. அண்ட் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நார்மலாக மார்க்கெட்டில் இருக்கிறது. இது வந்துட்டு நமக்கு ஒயலட் கலரில் அந்த பழம் வரும் இல்லையா, அதுதான். ஸோ இந்த மாதிரி. அண்ட் இதை விதை போட்டாலே, இந்த பழத்தை புழிஞ்சு விட்டாலே போதும், நிறைய நாற்றுக்கள் வந்துடும் நமக்கு. அண்ட் இதுலேயுமே வந்து கொஞ்சம் ரேரான வெரைட்டி இருக்குது. இதில் வந்து இலை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போல் பழமுமே பார்த்துட்டிங்கன்னா சிவப்பு கலரில் வர மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக வெஜிடபிள்ஸில் வந்துட்டு க்ரீன் கலரில் இருக்கிறத விட ரெட் கலரில் இருக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் சத்து அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்துட்டு நம்மளோட தோட்டத்தில் இருக்குது. அண்ட் நார்மலாக பார்த்துட்டிங்கன்னா இந்த கோயம்புத்தூர் சைட் ஃபுல்லாமே வந்துட்டு இந்த ரெட் கலர் கீரை தான் வந்து ரெட் கலரில் பழம் வரக்கூடிய கீரை தான் வந்து அதிகம் இருக்கும். ஆனால் நமக்கு மார்க்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரியான கீரைகள் தான் இருக்கும். ஸோ இந்த இலைகள் தான் பார்த்திங்கன்னா இந்த சிவப்பு கலரில் பழம் வரக்கூடிய மணத்தக்காளி கீரை. இலைகள் வந்து நல்லாவே வித்தியாசம் தெரியும். அந்த வயலட் கலருக்கும் இந்த கருநீல கலருக்கும் சிவப்பு கலருக்கும் இலைகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். சிவப்பு கலரோடது. பூக்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஒரே மாதிரி தான், ரெண்டு செடிக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். வெள்ளை கலரில் பூ வர்றது, பழம் மட்டும் சிவப்பு கலரில் வர மாதிரி இருக்கும். இது வந்துட்டு நார்மலாகவே எல்லார் வீட்டு தோட்டத்துலேயும் அங்கங்கே விழுந்து வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு செடி தான். இதில் வந்துட்டு நிறைய சத்துக்களும் அதிகம் நமக்கு. கருநீலத்தை விட இதில் வந்து சத்துக்கள் அதிகம். பழம் அப்படின்னு இப்போதைக்கு எதுவும் இல்லை. இப்போ தான் வந்து காய்கள் வச்சிட்ருக்கு, சின்ன சின்னதாக காய்கள் வச்சிட்ருக்கு. ஸோ இது எப்படி வளர்க்குறது அப்படின்றத பார்த்துடலாம். இதை வந்துட்டு இந்த விதைகள் வந்து நமக்கு கீரை வாங்கும் போதே 1-2 பழம் இருக்கும். அதை நீங்கள் புழிஞ்சு விட்டாலே போதும், நல்லாவே தழைஞ்சு வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கீரை வாங்கிட்டு அந்த சுத்தம் பண்ணிவிட்டு அந்த குச்சி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ஸ்டெம்மு, ஸோ இந்த மாதிரியான குச்சி வச்சாலே போதும், நல்லா தழைஞ்சிரும். அதுவும் வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து தழைஞ்சு வரும். வெயிலில் வச்சாதான் வந்து சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் இப்போது இந்த டிசம்பர் டைமில் வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து வேர் பிடிச்சி வந்துடும். அண்ட் இதில் பார்த்துட்டிங்கன்னா பூச்சி தொல்லை அப்படின்றது வந்துட்டு அந்த அஸ்வினி பூச்சி அண்ட் மாவு பூச்சி தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வெயில் காலம் வரும்போது இன்னுமே வந்து அந்த தொல்லைகள் அதிகமாக இருக்கும். நம்ம அடிக்கடி செக் பண்ணிவிட்டு அந்த இலையை மட்டும் லைட்டாக நம்ம வாஷ் பண்ணி விட்டாலே போதும், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் நல்லா தழைஞ்சு வருது அப்படிங்கும்போது ரொம்ப முத்த விடாமல் நமக்கு பிஞ்சிலே வந்து நம்ம கட் பண்ணி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பூச்சி தொல்லையிலேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான பாட் சைஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நார்மலாக 12க்கு 12 வச்சுக்கலாம். இல்லைனா நமக்கு கீரை போடுற பேக்கில் போட்டாலே போதும், நமக்கு நல்லா வரும். இது வந்துட்டு நமக்கு ஒரு வாட்டி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரெகுலராக வந்து நம்ம வந்து ஹார்வெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸ் பேக்கில் வைக்கிறது பெஸ்ட்டு நமக்கு. ஸோ இதுக்கான பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னா நமக்கு காயர் பித், ரெட் சாயில், நமக்கு வந்து மண்புழு உரம் கிடைச்சா அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு மாட்டு சாண எரு கிடைச்சா போதும், ரொம்ப சூப்பராக வளரும். அண்ட் இதுக்கு வந்து நம்ம கீரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்க காய்களுமே வந்து நம்ம எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டாலே போதும். கீரை கிடைக்காத சமயங்களில் இதை வந்து நம்ம குழம்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான சீசன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம வீட்டில் ஒரு செடி ரெண்டு செடி வச்சாலே போதும், நம்ம வருஷத்துக்கு தேவையான கீரைகள் நம்ம எடுத்துக்கலாம். பர்டிகுலராக சீசன் அப்படின்றது மணத்தக்காளி கீரைக்கு நார்மலாகவே மாடி தோட்டத்தில் கீரைகளுக்கு கிடையாது. அண்ட் மணத்தக்காளி கீரைக்கு அந்த மாதிரி சீசன் சுத்தமாக இல்லை. ஸோ இந்த கீரை பார்த்துட்டிங்க அப்படின்னா தங்கத்துக்கு ஈக்குவலான ஒரு வேல்யூ இருக்குது கீரை. ஸோ அதோட விதைகள் வந்து ஒரு 1/4 கிலோ அந்த ரேஞ்சே பார்த்திங்கன்னா 5000 6000 அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த கீரையை வந்துட்டு நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்க்கணும். ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆயும் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. Thank you.